வேற ஏதாவது துப்புரவு பணியாளர்கள் என்னுடைய கோரிக்கை வந்த தமிழக அரசு புறக்கணிக்குது எதற்காக சார் இன்னைக்கு காலையில் கூட முதலமைச்சர் அவங்களுக்காக தான் ஆறு திட்டங்களை அறிவித்து கொடுத்துருக்கிறார் வீடு பதினேழு லட்ச ரூபா வீடு கொடுத்துருக்கிறார் சாப்பாடு மூணு வேளை சாப்பாடு அவங்களுக்கு எப்போ இந்த எந்தெந்த ஷிஃப்ட் வரோ அந்த ஷிஃப்ட்டு கொடுத்துருக்கிறாரு அதோட மட்டும் இல்லை அந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு மானியத்துடன் பணம் கொடுத்துருக்கிறார் தங்களுக்கு வீடு கொடுத்துருக்காரு எல்லா மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுத்து எல்லா வேலையும் இன்றைக்கி காலையில் ஆரம்பித்து வச்சுருக்காரு கவனிக்காமல் இல்லை கவனிச்சிக்கிட்டு இருக்கான் எல்லா இடத்துலையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம்